தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்கள் முடங்காமல் தடுக்க சிறப்பு திட்டம் வகுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பொது பல்கலைக்கழக சட்டத்தை இயற்றி அவற்றின் நிர்வாகத்தை சீரமைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை பல்கலைக்கழகத்தில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக புதிய பேராசிரியர்கள் எவரும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நான்கு முதல் ஆறு ஆசிரியர்கள் ஓய்வு பெற்று வருவதால் மொத்தமுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கை ஐநூற்று முப்பத்தாறிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறாக குறைந்துவிட்டது. இரு துறைகளில் ஒரே ஒரு பேராசிரியர் கூட இல்லை என்பதால் பிற துறைகளின் பேராசிரியர்களைக் கொண்டு பாடங்களை நடத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், பேராசிரியர்கள் பற்றாக்குறையை போக்க நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ள போதிலும் அவர்களால் நிலையான பேராசிரியர்களுக்கு இணையான தரத்துடன் கற்பிக்க முடியவில்லை என்று மாணவர்களும் கல்வியாளர்களும் கூறுவதாக செய்தி வெளியாகியுள்ளது. சென்னை பல்கலைக்கழகம் மட்டும்தான் என்றில்லாமல் உயர்கல்வி அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் பதிமூன்று பல்கலைக்கழகங்களிலும் இதே நிலைதான் காணப்படுகிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டும்தான் பேராசிரியர்களின் எண்ணிக்கை ஓரளவு மன நிறைவளிக்கும் வகையில் உள்ளது. மதுரை காமராசர், திருச்சி பாரதிதாசன், திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார், கோவை பாரதியார், சேலம் பெரியார் உள்ளிட்ட பெரும்பான்மையான பல்கலைக்கழகங்களில் மிக அதிக எண்ணிக்கையிலான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இந்த பல்கலைக்கழகங்களில் உத்தேசமாக மூன்றாயிரத்து ஐநூறு பேராசிரியர் பணியிடங்கள் உள்ள நிலையில் அவற்றில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாகத்தான் உள்ளன. இது பல்கலைக்கழகங்களின் கல்வி ஆராய்ச்சியை கடுமையாக பாதிக்கும். ஆனால் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பும் நிலையில் பல்கலைக்கழகங்கள் இல்லை என்பதுதான் உண்மை. புதிதாக நியமிக்கப்பட்டவர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்கு கூட பெரும்பான்மையான பல்கலைக்கழகங்களில் நிதி இல்லை என்ற மோசமான நிலைதான் நிலவுகிறது. சென்னை பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் ஊதியம் தருவதற்கு கூட நிதி இல்லை. அரசு நிதி உதவி செய்தால் மட்டுமே அந்த பல்கலைக்கழகங்களில் ஊதியம் வழங்க முடியும் என்ற நிலை பல ஆண்டுகளாக உள்ளது. மீதமுள்ளவற்றில் பெரும்பான்மையான பல்கலைக்கழகங்களில் ஏற்கனவே வங்கிகளில் வைக்கப்பட்டுள்ள வைப்புத் தொகைகளை எடுத்துத்தான் ஊதியம் மற்றும் பிற செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்கிறது. பல்கலைக்கழகங்களின் இந்த நிலைக்கு அரசு ஒரு காரணம் என்றால் இன்னொரு காரணம் பல்கலைக்கழகங்கள் அவற்றுக்கு தேவையான வருவாயை ஈட்ட எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான். மாறாக பல்கலைக்கழக துணை வேந்தர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் அளவுக்கு அதிகமான அதிகாரம் மற்றும் அண்மை காலங்களில் பல்கலைக்கழக நிர்வாகங்களில் மாநில அரசால் தலையிட முடியாத நிலை காரணமாக பல்கலைக்கழகங்களின் செலவுகள் கடுமையாக அதிகரித்துவிட்டன. இந்த குறைகள் அனைத்தையும் சரி செய்யாமல் பல்கலைக்கழகங்களை சீரமைப்பது என்பது பெருங்கனவாகவே இருக்கும்.
இப்போது தடுமாறிக் கொண்டிருக்கும் பல்கலைக்கழகங்கள் நிரந்தரமாக முடங்கும் நிலை ஏற்படுவதை தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உண்டு. பொது பல்கலைக்கழக சட்டத்தை இயற்றி அவற்றின் நிர்வாகத்தை சீரமைக்க வேண்டும். பல்கலைக்கழகங்களின் வீண் செலவுகளை குறைப்பது, வருவாயை அதிகரிப்பது ஆகியவை குறித்தும், பல்கலைக்கழகங்களில் கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சி கட்டமைப்பை மேம்படுத்துவது குறித்தும் சிறப்பு திட்டம் ஒன்றை வகுத்து வழங்குவதற்காக கல்வியாளர்கள் அடங்கிய வல்லுநர் குழுவை அமைக்க வேண்டும். குறித்த காலத்தில் வல்லுநர் குழுவின் அறிக்கையை பெற்று அதன் பரிந்துரைகளை செயல்படுத்துவதன் மூலம் பல்கலைக்கழகங்களை தமிழக அரசு மேம்படுத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.